தனுஷுடைய நடிப்பு தரமா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவல் அப்படின்னு பலரும் Raayan படத்தினுடைய விமர்சனம் குறித்தும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால் இந்த ஒரு திரைப்படம் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு எழுந்துள்ளது. தனுஷ் இயக்கியதோடு மட்டுமின்றி அவர் ஹீரோவாகவும் நடித்துள்ள அவரது 50வது திரைப்படம் தான் Raayan. இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனம் குறித்து நம்ம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். Raayan திரைப்படம் அதிரடி ஆக்ஷன் கதை சம்பவம் கொண்ட படமாக தயாராகி இருக்கிறது. இப்படத்தின் கதையை 14 ஆண்டுகளுக்கு முன்னரே தனுஷ் அவர்கள் எழுதிவிட்டதாகவும் சொல்கிறார். அது மட்டுமல்லாது இந்த ஒரு திரைப்படத்தில் வரலட்சுமி சரத்குமார், துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், எஸ்.ஜே. சூர்யா, பிரகாஷ் ராஜ், செல்வராகவன், அபர்ணா பாலமுரளி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். அதாவது இந்த படத்தினுடைய கதை என்னவென்றால், சின்ன வயதிலேயே பெற்றோரை இழந்துவிடும் தனுஷ் தன் தம்பிகளான சந்தீப் கிஷன், காளிதாஸ் மற்றும் தங்கை துஷாரா ஆகியோரை வளர்த்து வருகிறார். வடசென்னையில் வாழும் தனுஷுடைய குடும்பத்திற்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டு அவருடைய அழகான குடும்பம் சின்ன பின்னம் ஆகிவிட்டது. தன் குடும்பத்தை அழித்த எதிரிகளை தேடி பிடித்து அசுரனாய் வதம் செய்யும் படம் தான் இந்த Raayan. அது மட்டுமல்லாது இந்த படம் குறித்து பலரும் விமர்சனமும் சொல்லி வருகின்றனர். Raayan படத்தினுடைய முதல் பாதி வெறித்தனமாக உள்ளது என்றும், இரண்டாம் பாதி வெறித்தனத்தின் உச்சம் என்றும், டைட்டில் கார்டு மற்றும் தனுஷுடைய என்ட்ரி மெர்சலாக உள்ளது, இன்டர்வல் கிளைமேக்ஸ் காட்சிகள் அனல் பறக்கின்றன, தனுஷ் மற்றும் எஸ்.ஜே. சூர்யாவுடைய நடிப்பு அல்டிமேட் எனவும் பலரும் கருத்துக்களும் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாது தனுஷ் அவர்கள் இப்படி ஒரு திரைப்படத்தை இயக்குவார் என யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. 90ஸ்களில் பார்த்த ஏ.ஆர். ரஹ்மான் is back அப்படின்னே சொல்லலாம். அவர்தான் இந்த திரைப்படத்தினுடைய இரண்டாவது ஹீரோ எனவும் பலரும் பாராட்டியும் வருகின்றனர். எனவே இந்த விமர்சனங்களை பார்க்கும் பொழுது இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு எழுந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.